உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான KYC, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு VRS Sridhar 88837 99922 88700 74455, T Nagar, Chennai 600017.
செங்கோட்டையனை இத்தனை நாள் ADMKல வச்சிருந்ததே மிகப்பெரிய தப்புன்னு நான் சொல்றேன். புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் இவர் செய்த பச்சை துரோகம். எனக்கு பின்பும் 100 ஆண்டுகளுக்கு மேல இந்த இயக்கம் இருக்கும்னு சட்டசபையில முழங்கிய அம்மாவை அவங்களோட இயக்கம் அழியட்டும்னு சொல்லி போய் அம்மாவோட சமாதியில போய் இவர் நிக்கிறார் அப்படின்னா இவரெல்லாம் மனுஷன் தானாங்க. அவர் வந்து அடுத்த ஜென்ரேஷனு இல்ல ஒரு புதிய தலைமை வரணும்னு நினைச்சா இவரே 77 வயசு அரசியலை விட்டு வெளில போக மாட்டேங்கிறாரு. அதிமுக என்ற இயக்கம் இல்லை என்றால் செங்கோட்டையன் ஜீரோ டம்மி. எல்லாருக்கும் புரட்சி தலைவர் பெயரை பயன்படுத்தல அப்படின்னா அவங்களுக்கு அரசியலே இல்லை. அதிமுகவிலிருந்து போன பலர் அடையாளம் தெரியாமல் போயிருக்கிறார்கள். அது மாதிரி ஆயிரம் பயத்துல சாகுற வரைக்கும் அதிகாரத்திலே இருந்து சாகணும்னு நினைக்கிற ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நபர் இவர்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மருத்துவர் ஜெமீலா நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் புதுசாக கட்சி தொடங்கியிருக்காரு. கட்சி தொடங்கின எல்லா நடிகர்களுமே எம்ஜிஆர் ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு விமர்சனத்தை முன் வச்சார். ஆனால் அவரே இன்னைக்கு வந்து தவெகவில் இணைஞ்சு விஜய் அடுத்து எம்ஜிஆருக்கு அடுத்து விஜய் தான்ற மாதிரியான ஒரு புகழ்ந்து பேசுறதெல்லாம் பார்க்குறீங்க. இவருடைய இந்த நடவடிக்கைகள் தவெகவில் இணைந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேடம்?
செங்கோட்டையனை இத்தனை நாள் ADMKல வச்சிருந்ததே மிகப்பெரிய தப்புன்னு நான் சொல்றேன். இப்படிப்பட்ட மோசமானவர்களை, பச்சோந்திகளை பொதுச் செயலாளர் கரெக்டா அடையாளம் கண்டிருக்கிறார். அப்ப இந்த கட்சியை விட்டு விலகிய உடனே வந்து இன்னொரு மாற்றுக் கட்சியை தேடி போகணுன்ற மனநிலையில் இருந்த ஒருத்தர் உண்மையாவே அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத தெரியுதா இல்லைங்களா கட்சிக்குள்ள?
கண்டிப்பாக
அப்ப அவர் ஒன்றும் தவறான யாரையுமே வந்து கட்சியை விட்டு நீக்கலை அப்படின்றதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதுவுமே இருக்க முடியாது. அதாவது ADMKல இருந்தா ஒரு நிலைப்பாடு சரியா, அன்னைக்கு வந்து அவரு புதுசா கட்சி ஆரம்பிச்சவரா இருக்கிறா தெரிஞ்சாரு, இல்ல அவரை ஒரு நடிகரா பார்த்த நீங்க நடிப்பு திறனை மட்டும் பார்த்துருந்துருக்கலாம். அவரை ஒரு அரசியல் தலைவரா பார்த்து 50 வருஷம் அரசியல் செஞ்ச ஒரு அரசியல்வாதி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இயக்கத்தில் இருந்து நான் அப்போதிலிருந்து இருக்கிறேன்னு சொன்ன ஒருவர், புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் இவர் செய்த பச்சை துரோகம் இது. அதாவது வயசு 77 வயசு ஆகுது. இந்த வயசுல கூட அதிகாரம் இல்லாமல் பவர் இல்லாம தன்னால வாழ முடியாதுன்னு ஒரு மனிதன் நினைக்கிறான்னா இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு விஷயம் இல்லையா? சொல்லுங்க.
கண்டிப்பாக.
ஒரு ஒரு அந்த ஏஜுக்கு ஏத்த ஒரு பக்குவமே இல்லையே அவருக்கு.
எந்த பக்கமும் இருக்கிறதா தெரியலையே. அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னாரு, வெக்கமே இல்லாம அவர் பேசின ஒரு விஷயம், ஒரு நிகழ்வுல ஒரு கூட்டத்துல அம்மா புகைப்படம் இல்லை, புரட்சி தலைவரோட புகைப்படம் இல்லை, இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் எப்படிங்க போய் நிற்க முடியும்னு பெரிய மானஸ்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஃபங்க்ஷனில், அது ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன், அது விவசாயிகள் பண்ண ஒரு விஷயம் நிகழ்ச்சி அது.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விவசாயிகள் இருக்கு
அதுக்கு போய் அவ்வளோ தூரம் பேசினவர் இப்போவும் அம்மாவோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து விஜயோட போய் நிற்கிறீங்க அப்படின்னா விஜய் எப்படி இவரெல்லாம் கட்சியில் சேர்த்துக்கிட்டாருன்னு எனக்கு புரியல.
இல்லை, அந்தளவு சுதந்திரம் இருக்குன்னு சொல்கிறாரு. ஜனநாயகபூர்வமாக எந்த புகைப்படத்தை வேணாலும் வைக்கலாம், எனக்கு அந்த அனுமதி இருக்குது, விஜய் ஒரு ஜனநாயகவாதின்னு சொல்கிறாரு அவர்.
அப்படி கிடையாது அதுக்கு மீனிங்கு. அம்மாவோட ஃபோட்டோ வச்சாதான் நீ மனுஷனாவே நீ ஒரு ஆளுன்னு சொல்லி மக்கள் மதிப்பாங்க. திருப்பி அவர் பின்னாடி இல்லை கொஞ்சம் பேர் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை அட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காக அவங்கள வந்து எங்கேயாவது பிடிச்சிட்டு வந்து திருப்பி சேர்க்க முடியுமா, இல்லை வேற யாராவது ஏமாளிகள் இருக்காங்களா அப்படின்றத காமிக்கிறதுக்காக அம்மாவோட ஃபோட்டோ. அதை விட கொடுமை அம்மாவோட சமாதியில போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா? எனக்கு பின்பும் 100 ஆண்டுகளுக்கு மேல இந்த இயக்கம் இருக்கும்னு சட்டசபையில முழங்கிய அம்மாவை நீங்க அசிங்கப்படுத்தி அவங்களோட இயக்கம் அழியட்டும்னு சொல்லி விஜயோட கட்சி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லி நீங்க பேசுற நீங்க போய் அம்மாவோட சமாதியில போய் நீ இவர் நிக்கிறார் அப்படின்னா இவரெல்லாம் மனுஷன் தானாங்க? முதல்ல மனுஷனான்னு கேட்கிறேன். கட்சி விடுங்க, அடுத்தது 50 வருஷம் அதிமுகன்ற இயக்கத்துல இருந்தன்ற ஒரு நிலைப்பாடே எடுத்துருங்க, தூக்கி போட்டுருவோம். ஒரு மனிதனுக்கு கூட தகுதி இல்லாதவருங்க அவரு. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு மனிதனை நிச்சயமா இவர் இப்படித்தான் அப்படின்றத மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அடையாளம் கண்டுதான் தூக்கி வெளில போட்டிருக்காரு, கலை என்று வெளியே போட்டிருக்காரு.
இப்போ தமிழகத்தை வந்து இப்போ திமுக admk இந்த மாதிரியான கட்சிகளை ஆண்ட கட்சிகளே மறுபடியும் ஆளணுமா? ஒரு புதிய ஒரு தலைமுறைக்கான ஒரு புதிய தலைவர் ஏன் ஆளக்கூடாது? விஜய் வந்து இந்த அடுத்த தலைமுறைக்கான ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்கிறாரு.
அது சொல்றதுக்கும் அவருக்கு அருகதை கிடையாது. அவர் வந்து அடுத்த ஜென்ரேஷனு இல்லை ஒரு புதிய தலைமை வரணும்னு நினைச்சா இவரே 77 வயசு அரசியலை விட்டு வெளில போக மாட்டேங்கிறாரே, இவர் எதுக்கு புதிய தலைமையை பத்தி தேடி போறாரு? இன்னொரு புதிய தலைமை வரணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு இவரை வழிவிட சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அவருக்கு கீழே இருக்கிற எத்தனை பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வழி விட்டுருக்கலாம்ல. கட்சிக்குள்ள உட்காந்து வழி விட்டாரா இவர்? முதல்ல அவங்க தொகுதியில வேற ஒருத்தருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுக்கு இவர் வழி விட்டுருப்பாரா? 9 முறை எம்எல்ஏ ஆயிட்டு உட்காந்து இவர் என்ன பண்ணாரு? அதுவே இவரால் பண்ண முடியல. அப்போ இவர் பேசுறதெல்லாம் சுயநல பேச்சு சார். அதெல்லாம் நம்ம பெருசாக கன்சிடரே பண்ண வேண்டாம் சார். இது பக்கா சுயநலம், பக்கா செல்ஃபிஷ்னஸ்னால, அதிகார பசினால, சாகுற வரைக்கும் அதிகாரத்திலே இருந்து சாகணும்னு நினைக்கிற ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நபர் இவர்.
இல்லை, இப்போ எம்ஜிஆருக்கு வந்து அவர் கூட வந்து பயணித்து அவர் கூட பிரச்சாரங்கள் ஈடுபட்டேன், jayalalithaவுக்கு வழிகாட்டியாக இருந்தேன், அதே போல் வந்து விஜய் அவர்களுக்கும் வழிகாட்டியாக இருந்து அவர் முதல்வராக்குவேன், விஜய் அவர்கள் முதல்வராவது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு.
அப்போ ஒரு வருஷமா வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இவர் வந்து அவருக்கு கௌரவ ஆலோசகராக அல்லது அரசியல் ஆலோசகராக ஏடிஎம்கேல இருந்தே செயல்பட்டிருப்பாரோ? இது தெரிஞ்சு ஒருவேளை பொதுச் செயலாளர் அவர்கள் கட்சியை விட்டு எடுத்தாரா என்னன்னு தெரியல. அதுக்கு ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னா நீங்க கட்சியை விட்டு விலக்கியாச்சு உங்களை. நீங்க ஏதோ உங்க வீட்டில் உட்காந்துருக்க போறீங்க, ஏதாவது கைடன்ஸ் கேட்டா இல்லை ஒரு அரசியல் அனுபவத்தை வச்சு கேட்டா ஏதோ ஒன்று சொல்லலாம், ரைட்டு. அதை விட்டுட்டு உங்களுக்கு அப்படி ஒரு அரசியல் ஞானம் இருந்தா அந்த மாதிரி வேலைகள் செஞ்சிருக்கலாம். அதை விட்டுட்டு கட்சிக்குள்ள இணைஞ்சு அதுல என்ன பெரிய விஷயம்னா அதிமுக என்ற இயக்கம் அழியணும்னு நினைக்கிற நோக்கத்தோடு அவர் வந்து கட்சி வந்து இவர் அதிமுக தான் அடுத்த ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னா பரவாயில்லையே. அப்ப ஆட்சி அதிமுக அழியணும், விஜய் மட்டும் வெற்றி பெறணும், 2026 விஜய் வந்து வெற்றி பெறுவாரு, புதிய தலைமுறை வரப்போகுது, அடுத்த ஒரு புதுமையான முகம் வெளில வரணும் அப்படின்னு சொல்லி இவர் பேசுறது என்ன மாதிரியான பேச்சு சார் இது? அது வந்து ரொம்ப தப்பு. மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் அதிமுகவினுடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஐயய்யா இவ்வளோ ஒரு சீப்பான ஒரு மனிதனா அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு வெளில அவரை நீக்கினதுக்கு பிறகு எத்தனை பேர் அவர் பின்னாடி உட்காந்துருந்தாங்க? இப்போ ஒரு 10 பேர் கூட்டிட்டு போயிருக்கிறாருல்ல, அவங்கெல்லாம் யாரு? என்ன மாதிரி பொறுப்புல இருந்து என்ன பண்ணி போயிட்டாங்க? அவர்களுக்கான மக்கள் செல்வாக்கு என்ன? அதிமுக என்ற இயக்கம் இல்லை என்றால் செங்கோட்டையன் ஜீரோ டம்மி. அது வந்து அடுத்த தேர்தலில் அவர் வந்து ஒரு சுயேட்சையாவோ இல்லை எதுவாவோ நின்று இருந்தா, அதே தொகுதியில் நின்று இருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும் அவருக்கான செல்வாக்கு என்னன்னு. எங்க அதெல்லாம் வெளியில தெரிஞ்சிருமோன்றதுக்காக இப்ப விஜய் கூட பின்னாடி போய் பின்னாடி மறைஞ்சுக்கிட்டாரு. விஜய் எப்படி இப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் கட்சிக்குள்ள இணைச்சுக்கிறாருன்னு தெரியல.
இல்லை, இப்போ பொதுச் செயலாளர் நான் தான் முன்மொழிஞ்சேன், எனக்கு வந்த முதல்வர் வாய்ப்பை தான் அவர் கொடுத்தேன், ஆனால் அவர்கிட்ட ஒரு ஜனநாயகம் இல்லை, ஒரு சமத்துவம் இல்லை, மனிதாபிமானம் இல்லைன்ற மாதிரி edappadi palaniswami அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார்.
சரி, எல்லாம் அவருக்கு தானே வந்துச்சு, அப்ப ஏன் அவர் விட்டு கொடுத்தாரு? அவர்கிட்ட ஏதோ ஒண்ணு இல்லைல்ல, அது பொதுச் செயலாளர் எடப்பாடியார்கிட்ட இருந்திருக்குல்ல, அப்படிதானே எடுத்துக்கணும் அதை. உங்ககிட்ட ஏதோ இல்லைங்க, உங்ககிட்ட ஆளுமை இல்லை, அரவணைச்சு போறக்கூடிய குணம் இல்லாம இருந்திருக்கலாம், அல்லது ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்காம இருந்திருக்கலாம், அதெல்லாம் காரணமா இருந்திருக்கலாம். முதலமைச்சர் பதவி இவருக்கு வந்து இவர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டாரா?
நான் தான் முன்மொழிஞ்சேன், பொதுச் செயலாளரை நான் தான் முன்மொழிஞ்சேன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த ஒரு நன்றி இல்லை, விசுவாசம் இல்லை, மனிதாபிமானம் இல்லை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு.
இவருக்கு முதல்ல நன்றி இருக்கா? புரட்சி தலைவர் மேல நன்றி இருக்கா? புரட்சி தலைவி அம்மா மேல நன்றி உணர்ச்சி இருந்திருக்கா? அல்லது இந்த கட்சி இயக்கத்தின் மீது நன்றி இருந்திருக்கா? 50 வருஷம் எத்தனை முறை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்து, அமைச்சராக்கி அழகு பார்த்து, கட்சியில் நிர்வாகத்தில் பொறுப்புகளை கொடுத்த அழகு பார்த்த இயக்கத்தை அப்படி தூசி மாதிரி தொடச்சி விட்டுட்டு போகக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வந்தனால தான் எடப்பாடியார் கட்சியை விட்டு விலக்கினார். இவர் சரியில்லை, கடந்த ஒரு வருடமாக இவருடைய பிஹேவியர் சரியில்லை, நடவடிக்கை சரியில்லை, அதனால தான் கட்சியை விட்டு நீக்கினாரே தவிர இவர் என்னங்க, எத்தனை பேர் இருக்காங்க கட்சியில, எத்தனை நிர்வாகிகள், எத்தனை மாவட்ட செயலாளர்கள், யாராவது ஒருத்தரை நீக்கியிருக்காரா? ஏன் உங்களை நீக்கினாங்க? ஏன் ஓபிஎஸ் நீக்கினாங்க? இவங்கெல்லாம் பச்சை உண்மையாவே துரோகம் பண்ணக்கூடியவர்கள், இந்த இயக்கத்திற்கு துரோகம் பண்ணக்கூடியவர்கள். எல்லாம் பேசிக்கலாம், ஆஹா உங்களுக்கு எடப்பாடியாருக்கு வந்து இவங்களை அரவணைச்சு போக முடியல அவங்கள இல்லை, இந்த கட்சி வெற்றி பெறணும், இந்த கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள் தான் கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாரு. இன்னைக்கு புதுசா எத்தனையோ பேர் வர்றாங்க, வந்து இயக்கத்துல இணைஞ்சிட்டு இருக்காங்க, கட்சியில சேர்ந்துட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் அரவணைச்சு ஏத்துட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கூட தான், நான் வந்து 5 வருஷம் ஆகுது, எங்க ஏத்து கட்சியில அரவணைக்கலையா? அதாவது நமக்கு ஒரு குறைந்தபட்ச நன்றி இருந்தா கூட, நன்றி உணர்ச்சி இருந்தா கூட இதை செய்ய மாட்டோம். ஆனா 50 வருஷம் இந்த இயக்கத்துல இருந்துட்டு இயக்கத்தை பற்றி பழிச்சு பேசுறதும், இன்னொன்னு அம்மாவோட போட்டோவை இல்லாம உங்களால வந்து மனிதனாவே உங்களுக்கு அடையாளமே அம்மாவை தான் இருந்திருக்காங்க.
கண்டிப்பாக.
அதனால்தான் இன்னமும் பாக்கெட்ல வந்து அம்மா புகைப்படத்தை வச்சுக்கிறீங்க. கட்சியில இணைஞ்சிட்டீங்க, போய் பேட்டி கொடுக்குறீங்க, கொடுக்குற நேரத்துல உங்களுக்கு கட்சி கொடி இதை வந்து டவலை வந்து தலை இதுல போட்டுக்க முடியல, தோல்ல சுமக்கிறதுக்கு கூட வெக்கப்படுறீங்க, அசிங்கப்படுறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து கட்சியில இணைச்சு வச்சிருக்கிறாரு விஜய். அப்படின்னா அவர் புரிஞ்சுக்கணும் இப்பவே, இவர் எந்த நேரமும் எப்படியும் மாறக்கூடியவர் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுப்பார்.
இல்லை, இப்போ என்னடா மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மக்கள் புரட்சி 2026 மக்கள் புரட்சி ஏற்படும். அதில் வந்து டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி அமைத்தது போல் விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். நான் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் இருக்கும் பொழுது செங்கோட்டையனை வந்து உதவி பண்ணார். அதே போல் jayalalitha அவர்களுக்குமே அரசியலில் வந்துட்டு வழிகாட்டியாக இருந்தார். செங்கோட்டையன் அவர்கள் நிச்சயமாக வந்து விஜய் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அதாவதுங்க, ஆதவ் அர்ஜுனாவா இருக்கலாம், செங்கோட்டையனா இருக்கலாம், திரு விஜயா இருக்கலாம், எல்லாருக்கும் புரட்சி தலைவர் பெயரை பயன்படுத்தலை அப்படின்னா அவங்களுக்கு அரசியலே இல்லை. அவங்க அதை அப்படி பயன்படுத்தினாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பயன்படுத்தினாங்கன்னா இவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவுடைய புகைப்படத்தை வச்சுட்டு அவங்கள பயன்படுத்துறாங்க. அப்ப புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் இல்லைன்னா இவங்களுக்கு வந்து அரசியலே நடத்த முடியாது. அப்படின்னா என்ன? பெருவாரியான தொண்டர்கள், மக்கள் விரும்பக்கூடிய தலைவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்களது இயக்கம் இருந்திருக்கு.
இல்லையா? அம்மா மறைவு 4.5 வருஷம், இந்த இப்ப கவுந்துரும் அப்ப கவுந்துரும், இப்படி நடத்துவாங்களா அப்படி ஆட்சி நடத்துவாரான்னு எடப்பாடியாரை வந்து ரொம்ப மலிவாக, கேவலமாக, இழிவாக இப்பவும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பல மக்கள் மத்தியில, பல அரசியல்வாதிகள் மத்தியில, ஆனா மக்களோட ஆதரவோட அட்டகாசமா நடத்தினாருங்க ஆட்சியை. கொரோனா டைம்ல உலகமே ஸ்தம்பிச்சு போய் கிடந்துச்சு. தமிழ்நாடு ஒன்றும் அப்படி அந்த அளவுக்கு ஆகலை. அம்மா உணவகத்துல சாப்பாடு கொடுத்து, GST வருமானம் கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த ஆட்சி திமுக ஆட்சி நடக்குது, அது மாதிரி கிடையாது.
கரெக்டான மருத்துவ கட்டமைப்புகள் கொண்டு வந்து
கட்டமைப்புகளை கொடுத்து, அப்டேஷன் டெய்லி டெய்லி மக்களுக்கு அறிவுரையை கொடுத்து, விழிப்புணர்வை கொடுத்து, இங்க பெரிய கொரோனா டெத்து கிடையாது தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் என்ன? இங்கு நடந்த அதிமுக ஆட்சி. அவ்வளோ அழகாக ஆட்சி அமைத்த ஒரு பெருமை நமக்கு இருக்கிறது. அதனால ஒரு மாற்றம் வேண்டும்னா எஸ், அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா இவங்களை தாண்டி அரசியல் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழல் வந்து இருக்கிறப்ப இவர் கோபிச்செட்டிப்பாளையத்துலேயே செங்கோட்டையனோட அலுவலகத்திலே பார்த்தீங்கன்னாக்கும் அந்த ஒரு போர்டு வைக்கப்பட்டிருக்கு. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவர்கள் புகைப்படம் இருக்குது, விஜய் அவர்கள் புகைப்படம், செங்கோட்டையன் புகைப்படம், தவெகவோட கொள்கை தலைவர்கள் புகைப்படம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும் மேடம்?
வெக்கப்படணும், அவரு வெக்கப்பட வேண்டும். இதுக்கு எப்படி போட்டுக்கிறீங்க? ஏதாச்சும் இருக்கா? சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றாரா என்ன அவரெல்லாம்? அப்ப அவங்க இல்லைன்னா இவர் இல்லை, அது ஒத்துக்கிறாரு. புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவரும் இல்லைன்னா இவருக்கு அரசியலே கிடையாது, அதை ஒத்துக்கிறாரு இல்லையா?
கண்டிப்பாக
அதனாலதான் வந்து போர்டில் வந்து அவங்க பேர் போட்டிருக்காங்க. நீங்க வந்து முழுமையாக விஜய தலைவரா ஏத்திருந்தார்னா, விஜய் உண்மையாவே தலைமை பண்போட இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தா அவர் புகைப்படத்தை மட்டும் வச்சிருப்பாரு. இப்பவும் அம்மா படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் வச்சுட்டு யாரை ஏமாத்துறதுக்கு இருக்கிறாரு? யார் ஏமாற தயாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க? இது போடுறது வந்து அவருக்கு மிகப்பெரிய பலகீனம். அவர் பலகீனப்பட்டிருக்கிறார். மனசாட்சின்னு ஏதோ ஒண்ணு இருக்கு, ஒரு ஓரத்துல எங்கேயோ இடிக்குது, குத்துது. அதனால வந்து இவங்க புகைப்படத்தெல்லாம் போட்டுக்கிறாங்க. அப்படி போட்டுக்கிட்டு விஜயோட அரசியல் கட்சியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்லை, நீங்கள் பலகீனம்ன்றீங்க. ஆனால் நேற்று செங்கோட்டையன் அவர்கள் அவரோட தொகுதிக்கு போகும்பொழுது விமான நிலையத்தில் வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் பயங்கரமான ஒரு மக்கள் கூட்டம், தவெக தொண்டர்கள் மக்கள் கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் ரொம்ப சிலாகித்து பேசிக்கிருக்காங்களே.
காசு கொடுத்து கூட்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. இதுல என்ன அப்படியே சிலாகிக்க வேண்டியது என்ன இருக்கு? ஏங்க, விஜய் வந்தா கூட ஏர்போர்ட்ல இந்த கூட்டம் இல்லை. இவர் வந்தா ஏர்போர்ட்ல கூட்டம் வந்திருக்குதுன்னா அது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வரல, அது புரிஞ்சுக்கோங்க. விஜய் கட்சியிலிருந்து வரவில்லை. வந்திருந்தா விஜய்க்கு இவ்வளவு கூட்டம் வரும். ஆனா இவருக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இவர் வந்து கூட்டிட்டு வந்த கூட்டம் அது.
வேற ஒன்றும் இல்லை சார், காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. 200 ரூபா கொடுத்தா வந்து நிற்க போகிறாங்க, அது மாதிரி வந்து நின்றுருக்குறாங்க. அது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம் எல்லாம் வந்துருச்சு. அங்கே வந்து கூட்டம்லாம் பாருங்கள், அவர் விஜய் கட்சியிலேருந்து வரும்போது நமக்கு தெரியும் இளைஞர்கள் இருப்பாங்க. இங்கே ஒன்றும் அப்படிலாம் நான் பார்க்கல யார் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சும்மா சார், அவருடைய அரசியல் வாழ்க்கையை இன்னமும் இருக்கிற வரைக்கும் நிலைநிறுத்தணும், வேற வழியே கிடையாது. ஆனால் ஒரு வகையில் ஓபிஎஸ்ஸை விட இவர் புத்திசாலியாக நடந்துக்கிட்டாரு போல இருக்கு. ஏன்னா அவருக்கு ஒன்றும் இல்லாமே போயிட்டாரே, அதே மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிளாக ரோல் மாடலாக வச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு கட்சியிலையாவது போய் சேர்ந்துருவோம், இல்லைன்னா நம்ம ஒரு இப்போவே நிறைய பத்திரிகைகளில் நியூஸ் எல்லாம் கூட நான் பார்த்தேன், அவர் வீட்டு பக்கமே ஆளே யாருமே இல்லைன்னு.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தினகரன் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு, ஒருங்கிணைப்புன்னு சொல்லிட்டு பேசிக்கிருந்தாரு. இப்போ திடீர்னு அவங்களையும் ஏமாற்றிட்டு ஒரு போயிட்டார் மாதிரி பார்க்கப்படுது.
இவர் முன்னாடி போயிருக்கிறாரு. நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னா, இவர் முன்னாடி போயிட்டாரு, அடுத்து அவங்க சகாக்களை கூட்டு போகிறதுக்கு இவர் முன்னாடி போயிருப்பாரா இருக்கலாம்.
தவெகவில் ஒருங்கிணைக்க போகிறாரு எல்லாத்தையும்.
ஆமாம், ஏங்க டிடிவி தினகரனுக்கு கட்சி நடத்துறதுக்கே திராணி கிடையாது. என்ன கட்சி வச்சுட்டு இருக்கிறாரு அவரு? அவரோட ஒரே கொள்கை என்ன தெரியுமா? எடப்பாடியார் அவருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு ஒரு 4 பேரை கூட்டு அவரோட அணியில வச்சிருக்காரு. இதை தவிர அந்த கட்சி வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு, எத்தனை கண்டன கூட்டங்கள் நடத்திருக்காங்க, இந்த திமுக அரசுக்கு எதிராக என்ன பேசியிருக்காரு அவரு? என்னைக்காச்சும் பேசியிருக்காரா? அவரோட எல்லா பிரஸ் மீட்லையும் அவர் பேசக்கூடிய ஒரே விஷயம் எடப்பாடியார் அவரை பத்தி பேசுவார். அவரை அழிக்கிறது தான் எங்க நோக்கம்னுவாரு. அஇஅதிமுகன்ற இயக்கம் நல்லா இருக்கணுமா, ஆனா அவரு அழிஞ்சு போயிருமா? ஏங்க, எங்க கட்சியோட பொதுச் செயலாளர் அவரு, பொதுச் செயலாளர் அழிஞ்சிருவாரு, அவரை அழிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த கட்சியின் வந்து நிக்கணும்னு நினைக்கிறது அது என்ன இது? அது எனக்கு புரியல. அந்த கட்சிக்கு எதிராக ஓட்டு கேட்டவர் இவர். அமமுகன்னு ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அப்படி ஒரு வேஸ்ட்டு, சரிங்களா? ஓபிஎஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். போன தடவை பாவம் பலாப்பழ சின்னத்தில் போயிட்டு பிஜேபியோட அனுசரணையோட நின்றுட்டு வந்தார்.
அவரும் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாங்களே, போகிறாரு.
அதான் ஒருங்கிணைப்பு குழு கட்சின்னுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க புதுசு புதுசாக.
இல்லை, தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம்னு மாற்றிருக்காரு.
நான் என்ன அதுதான் சார், ஆப்ஷன் இல்லை சார். அரசியலில் அனாதையாக்கப்பட்டவர்கள் எல்லாம் எதையாவது ஒரு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி தேடி இத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு ரொம்ப ஜூனியர்ஸு, ஒரு வருஷத்துக்கு கூட ஆகாத கட்சி ஆரம்பிக்காதவங்க கிட்டலாம் போய் நின்றுட்டு ரொம்ப பாவம்தாங்க, பரிதாபம் தான் போடணும் இவங்களுக்காக.
கண்டிப்பாக இப்போ வர டிசம்பர் மாதத்துக்குள்ளே தவெக ரொம்ப வலிமை அடைஞ்சிரும், அதிமுகலேருந்து முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் தவெகவுக்கு வர காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய பேச்சில் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதிமுகலேருந்து ரிட்டையர்ட் ஆனவர்கள், பதவி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், வேற வழி இல்லாமல் அந்த கட்சியில் போய் இணைஞ்சாங்க அப்படின்னா இது விஜய்க்கும் பலகீனம், அப்போ இவங்க ஏங்க ஒரு இடத்துல ஒரு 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 வயல் நிலத்தில் இது களைன்னு பிடுங்கப்பட்ட ஒன்று, அது இன்னொரு இடத்துல போயிட்டு பயங்கரமாக வளர்ந்துருமா? அது பயிராக வளர்ந்துற போதா? களை களை தானங்க, எங்கே போனாலும் அது களை தான். அது இன்னும் போய் அந்த இடத்தையும் அழிக்க தான் போகும். தெரியாத்தனமாக அதை பயிரோட போய் அங்கே போய் நடணும் களையை நினச்சா அந்த பயிரையும் சேர்த்து அழிப்பாங்களே ஒழிய வேற ஒன்றும் இவங்களால பண்ண முடியாது. எந்த வகையிலும் பயனுள்ளவர்களாக இவர்கள் இருக்க மாட்டார்கள்.
இவர் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட அந்த செய்தியாளர் சந்திப்பில் கேட்ட பொழுது கூட, நீங்கள் திமுகவிலேருந்து அமைச்சர் சேகர்பாபா சந்திச்சிங்களா, அவரை சொல்லித்தான் இங்கே தவெகக்குள்ளே வந்தீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி முன் வச்சாங்க. அது கூட அவர் வந்து நான் சந்திச்சதுக்கான ஆதாரம் இருக்கா, அவங்ககிட்ட புகைப்படம் இருந்தால் காட்டுங்க, நான் பேசுகிறேன்லாம் சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கி பாஜக மாநிலத்தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் கூட உண்மையிலேயே வந்து சேகர்பாபை சந்திச்சது செங்கோட்டையன் சந்திச்சது உண்மை, அவங்க சொல்லித்தான் வந்து தவெகவில் இணைஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மேம்.
சார், போகிற போக்கில் துண்டு போட வேண்டியது தான். இங்கே போடலாம், அங்கே போடலாம், திமுகவில் ஒரு துண்டு, பிஜேபியில் ஒரு துண்டு, தாவேக்காவில் ஒரு துண்டுன்னு அங்கங்கே துண்டு போட்டு பார்த்துட்டு கடைசியாக வந்து எங்கே போகலான்ட்டு ஏதோ ஒன்று போயிருக்காருங்க. சரியா? இங்கேயும் அவர் வந்து சும்மா போயிருக்க மாட்டார். அவருக்கு என்னென்ன தேவைப்பட்டுச்சோ அதெல்லாம் எதையோ பெற்றுக்கொண்டு போயிருப்பார். அப்படித்தான் நடந்திருக்கும். சரிங்களா? திமுகவில் போய் எங்கேயோ போய் அவர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியாமல் போயிடுவாங்க. இது மாதிரி அடையாளம் தெரியாமல் அதிமுகவிலிருந்து போன பலர் அடையாளம் தெரியாமல் போயிருக்கிறார்கள். அது மாதிரி ஆயிரமோன்ற பயத்தில் அண்ணன் ஜெயக்குமார் கூட சொன்ன மாதிரி தான் எலிக்கு தலையா போகிற மாதிரி போயிருக்கிறாரு. அதுக்கு புலிக்கு வாலா இருந்திருந்தா கூட புண்ணியம், அது ஒரு பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். இவர் வந்து அந்த மாதிரி போன ஒருத்தர். அவரை பற்றி நம்ம அவ்வளோ யோசிக்கவே வேண்டாம் சார். அவர் வந்து இந்த இயக்கத்தில் இல்லாத ஒருவர், சுயநலவாதி, ஒரு என்ன சொல்றது, அதிகார பசிக்காக வாழ்பவர், அவ்வளோதான். செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு நபரை பற்றிய விமர்சனம் கடைசியாக வைக்கணும்னா அவ்வளோதான். 77 வயசுலையும் இவர் ஒரு புதிய சக்தி வரணும், மாற்று கட்சி வரணும், அடுத்த ஜென்ரேஷன் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இவரே அதை விட்டு கொடுக்கல. அதனால அவர் பேசுறதுக்கோ எதுக்குமே அருகதை இல்லாத ஒருவர். அவரை பற்றி நம்ம நிறைய பேசி நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா மேடம், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான KYC, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு VRS Sridhar 88837 99922 88700 74455, T Nagar, Chennai 600017.